Chicken sixty five பண்ணுற மாதிரி mutton sixty five எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னால், போன்லெஸ் மட்டன் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கோங்க. அது கூட கடலை மாவு ஒரு மூணு டீஸ்பூன், சோள மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது மூணு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு மூணு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்புத்தூள் முக்கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், எலுமிச்சை சாறு ரெண்டு டீஸ்பூன், இல்லைன்னா அது கூட வந்து வினிகர் கூட சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு. மட்டன் துண்டுகளை நல்லா கழுவிட்டு குக்கரில் முப்பது நிமிஷம் நல்லா வேக வச்சு இறக்கி தண்ணியை வடித்து ஆற விட்டுக்கோங்க. அந்த தண்ணியில் மட்டன் சூப் செய்யலாம், இல்லைன்னா குஸ்கா, குழம்பு இந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு, சோள மாவு, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள், எலுமிச்சை சாறு, உப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கெட்டியாக பேஸ்ட் மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அடுப்பில் வானிலை வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆறிய மட்டன் துண்டுகளை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அந்த பேஸ்ட்டு அரை அந்த மாவு கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவில் முக்கி எடுத்து பொரிச்சு ஒன்று ஒன்றா எடுத்துக்கோங்க. மேல் மாவு வெந்து மொறு மொறுப்பாகும் வரைக்கும் பொரிச்சாக்கா போதும். வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி லெமன் வந்து கட் பண்ணி அதோட அப்படியே நம்ம வந்து சர்வ் பண்ணோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காஞ்ச எண்ணெயில் பொரிச்சாதான் மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். காயாத எண்ணெயில் பொரிச்சோன்னா மட்டன் வந்து நிறைய தண்ணி வந்து இது ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஆனால் ரொம்ப நேரம் பொரிச்சோன்னா மட்டன் வந்து என்ன ஆகிடும்னா ஒரு ரப்பர் மாதிரி ஆகிடும், கல் மாதிரி ஆகிடும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாவு மட்டும்தான் வேகணுமே தவிர மட்டன் வந்து நம்ம முன்னாடியே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறதுனால நம்ம என்ன செய்யக்கூடாது, ரொம்ப நேரம் வேகவும் வைக்கக்கூடாது. இதுவும் அது எண்ணெய் காயாமலும் போட்டு வதக்கக்கூடாது, போட்டு பொரிக்கக்கூடாது. இதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.